அந்த நாள் பொழுதே சூரியன் சிரிச்சுக்கிட்டு இருந்தான். ஆற்றங்கரையில ரோரோ பார்க்க பஞ்சு பந்து மாதிரி குட்டி அணில், டோடோ புட்டிங் கேக் மாதிரி குட்டி முயல் இருவரும் ஆற்றங்கரை ஓரம் பந்து வைத்து விளையாடிக் கொண்டிருந்தாங்க. ரோரோ சொன்னா,
ஏய் டோடோ, இந்த வாட்டியாச்சும் பந்த சாம்பியன் மாதிரி பிடிக்கணும், சரியா?
அப்போ டோடோ சொன்னான்,
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ முதல்ல கவனமா வீசு. ஓய், அதிகமா வீசிடாத.
ஆனா என்ன ஆச்சுன்னு தெரியுமா? ரோரோ வீசுன பந்து வீஷ்னு கேவ்க்குள்ள போய் மறைஞ்சிடுச்சு. ஓஹோ! ஆனா அந்த கேவ்ல ஒரு சஸ்பென்ஸ் இருந்துச்சு. டோடோ உடனே பாய்ந்து கேவ்க்குள்ள ஓடிப்போச்சு. உள்ள மெல்லிய நீல ஒளி, காற்றுல மின்மினி போல துகள்கள் பறந்துச்சு. பந்து ஓடிச் சென்று ஒரு தெரியாத புதற்குள்ள ஓடி மறைஞ்சிடுச்சு. டோடோ சொல்லுச்சு,
அட ரோரோ, இது என்னையா? இத பாக்குறப்போ ஏதோ புது உலகம் போலலாம் இருக்கு.
பால் பாய்ந்து விழுந்ததும் அங்கே பெரிய பெரிய மரங்கள், நீர்வீழ்ச்சி, வானத்தில் பறக்கும் பறவைகள் மட்டும் இல்ல. ஆனா அவங்க பார்த்தது டைனோசர் பிள்ளைகள்.
இங்கே என்ன டைனோசர்லாம் இருக்கு?
உடனே டோடோ சொல்லுச்சே,
ஏய், இந்த ஏரியா ரொம்ப டேஞ்சரஸாக இருக்குமோ?
டோடோ, நாம இப்போ டைனோசர் உலகத்துல இருக்கோமோ?
அதுவும் சரிதான். அங்க பாரு, அந்த டைனோசர் வாய திறந்துச்சுன்னா நம்மள ஒரே வாயில முழுங்கிடும் போல இருக்கு.
அது பார்த்ததும் ரோரோ சொல்லுச்ச,
அது புல்லுதான் சாப்பிடுது. நீ பயப்படாத. இருந்தாலும் நான் போறேன். எனக்கும் பார்க்க பயமா தான் இருக்கு.
திடீர்னு ஒரு சின்ன குரல் கேட்டுச்சு.
வீ வீ ம் ம்.
அங்கே ஒரு குட்டி பச்சை டைனோசர் பாறை அடியில மாட்டிட்டு அழுது கொண்டிருந்தது.
டோடோ போச்சு. அங்க பாரு, டைனோசர் குட்டி பாறை கீழ மாட்டிட்டு இருக்கு. பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்கு.
அப்ப நாம போய் அந்த டைனோசர் நண்பனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாம இருக்க முடியுமா? இரு, நானும் வர்றேன்.
சரி, இப்போ ரெடியா? 3, 2, 1, தள்ளு.
கட்! பாறை ஓடி போச்சு. டைனோ தப்பிச்சிடுச்சு. அப்போ அந்த குட்டி டைனோ சொல்லுச்சு, கிரீக் கிரீக்னு. அது அதோட பாஷையில நன்றின்னு சொல்லுது.
சக்சஸ்! சரி வா, நம்ம போலாம். அந்த டைனோசரை ஒரு வழியா நாம காப்பாத்தியாச்சு.
அப்படின்னு டோடோ சொல்லுச்சு. ஆனா அந்த டைனோசர் என்ன செஞ்சுச்சுன்னா, அவங்க எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வந்துச்சு.
இவன் என்ன நம்மளையே ஃபாலோ பண்ணிட்டே இருந்து நம்மளோட மூணாவது ஃப்ரெண்ட் ஆயிடுவான் போலயே.
அட ஆமாம்பா, இவனுக்கு ஸ்நாக்ஸ் தரதுன்னா எவ்வளோ தரது?
நைட் ஆயிடுச்சு. அப்போ அந்த கேவ் ஓபன் ஆகல.
ஐயையோ, இனிமே நான் நம்ம வீட்டுக்கு போக முடியாதே.
அப்படின்னு டோடோ சொல்லிச்சு பயந்துட்டே. அப்போ அந்த குட்டி டைனோ என்ன செஞ்சுச்சுன்னா, அதோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் அங்க நெருப்பு மூட்டி அவங்களோட ஜாலியா விளையாடிட்டு பெரிஸ், ரூட்ஸ் எல்லாம் வச்சு பார்ட்டி போட்டுச்சு. மறுநாள் ஆச்சரியம் என்னன்னா, காலை சூரிய ஒளியில் கேவ் ஓபன் ஆச்சு. அப்போ ரோரோவும் டோடோவும் ரொம்பவே ஜாலியா டைனோவோட சேர்ந்து இருந்தத நினைச்சு டைனோ விட்டுட்டு போகவே மனசு இல்லாம ரொம்ப சோகமா சொல்லுச்சு.
பை பாய் குட்டி டைனோ, அப்புறம் சந்திப்போம்.
கேவ் ஓபன் ஆனதால ரோரோவும் டோடோவும் பாய்ந்து வெளியே போனது. தங்கள் ஜங்கிள் வேர்ல்டுக்கு வந்துட்டாங்க. ஆனா அவங்க பின்னாடி ஏதோ சத்தம். ஷுஷ் ஷுஷ் பாம்! குட்டி டைனோ புதர்ல இருந்து பாய்ந்து வந்தான். அப்போ டோடோ சொல்லுச்சு,
ஏ, நீயும் எங்க கூட வரியா?
அப்போ ரோரோ சிரிச்சுட்டே சொல்லுச்சு,
அட பாவி, இனிமே நாம இருக்கிற இந்த இடத்தோட பேரு ஜங்கிள் வேர்ல்டு இல்ல, இனிமே இது ஜுராசிக் ஜங்கிள் வேர்ல்டு.
நீதி: உதவி செஞ்சவங்கள நாமளும் அந்த டைனோசர் போல எப்பவுமே மறக்காம இருக்கணும், சரியா?